அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் பெங்களூர்ல ஒரு சொற்பொழிவுக்கு போயிருந்தேங்க. அந்த கோவிலினுடைய பெயர் ஒடுக்கத்தூர் மகானுடைய கோவில். பக்கத்திலேயே பாலதண்டாயுதபாணி கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு நான் போனதே வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, நான் எல்லா பதிவுலையும் சொல்லுவேன், நான் என்னுடைய வாழ்க்கையாகட்டும் முருக பக்தர்களுடைய வாழ்க்கை வழி நடத்திட்டு போறது யாருன்னா முருகப்பெருமான் தான். ஏன் அப்படின்னா, நிறையா பேர் வந்து முருகன்கிட்ட வேண்டுறோம், என் வாழ்க்கை இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும். நான் உங்ககிட்டலாம் சொல்றது ஒன்று தான், என்னன்னா நம்ம காரை ஓட்டுற வரைக்கும் தாங்க காரு விபத்தாயிருமோ, எங்கிட்டா போய் இடிச்சிருமோ, எங்கிட்டா போய் பிரேக் டவுன் ஆயிருமோன்னு பயப்படணும். நல்லா காரை ஓட்ட தெரிஞ்ச ஒருத்தர் வந்து காரை ஓட்டினா அந்த பயமே இருக்காது. நம்ம சொகுசாக ஜாலியாக தூங்கிட்டே போகலாம். அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கைங்கிற படகாகட்டும் வாழ்க்கைங்கிற கார் ஆகட்டும் நம்ம ஓட்டினா சிரமமாக இருக்கும். முருகன்கிட்ட கொடுங்க, முருகன் பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கையை வைங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறிவிடும். அப்படித்தான் எந்த வாழ்க்கையில என் முடிவு எது எடுத்தாலும் முருகன் தான் எடுக்கிறார் அப்படின்னு. நான் பெங்களூருக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி இன்னொரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் போது கீழே ரெண்டு பேர் வந்து என்னை பார்த்தாங்க. ஒரு வயசான தம்பதி வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்களுடைய திருப்புகழ் பேச்செல்லாம் நிறையா கேட்டிருக்கோம், ஒரு நாள் எங்கள் கோவிலுக்கு வரணும்னு கேட்டாங்க. நானும் சரி வரமா அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த கோவில் என்னன்னு கேட்டப்ப தான் ஒடுக்கத்தூர் மகான் கோவில் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒடுக்கத்தூர் மகான் யார் என்னன்னு படிக்கும் போது தான் முருகப்பெருமான் ஏன் என்னை அங்கே வர சொன்னாருங்கிற அற்புதமே எனக்கு புரிஞ்சுதுங்க. ஒடுக்கத்தூர் மகான் அப்படிங்கிறவரு பூலோகத்துல வாழ்ந்த சித்தர் பரம்பரையில வந்த ஒருத்தர். பொதுவாகவே ஞானிகள் யாருமே சித்தர்கள் யாருமே தான் சித்தர்னு காட்டிக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த காலம் இல்லை எந்த காலம் இல்லை, எந்த உண்மையான சித்தரும் நான் சித்தர் என்பதை காட்ட மாட்டார்கள். மக்கள் கூட்டம் பின்னாடி கோடி கோடியா போனாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அப்படி இருந்தவர் தான் ஒடுக்கத்தூர் மகான். அவருடைய முந்தைய வரலாறுலாம் நம்மளுக்கு தெரியல. ஆனா சமீபத்தில் அவர் கூட இருந்த நபர்கள்னால நடந்த அற்புதங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா, ஒடுக்கத்தூர் மகான் தியானம் பண்ணும்போது மேல புத்து கட்டிருமா, நல்ல எறும்பு புத்து கட்டி முகம் மட்டும்தான் தெரியுமா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே அதை உடச்சு எந்திரிச்சிட்டு திருப்பி வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணுவார். ஆத்து புதை மணல்ல அடிச்சுட்டு போனா கூடி தியான நிலையிலேயே இருப்பாராம். இப்படி எண்ணற்ற அற்புதங்கள் நடக்கும்போது ஒடுக்கத்தூர் மகானுடைய பக்தர்கள்னால பெங்களூர்ல அல்சூர் குளத்து பக்கத்துல மகானை கொண்டு வந்து தங்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அங்க தங்க வைக்கிறாங்க. இந்த மகான் எப்படின்னா இருந்த இடத்துல அப்படியே தியானம் பண்ணுவார். அந்த தியானத்தை எப்படியாவது மகானை போட்டோ எடுக்கணும்னு நினைச்சு நிறையா டைம் போட்டோ எடுக்க நினைச்சிருக்காங்க. ஆனா ஒரு தடவை கூடி போட்டோல அவர் முகம் விழுந்ததே கிடையாது. ஆனா ஒரே ஒரு தடவை அந்த அங்க ஒடுக்கத்தூர் மகானுடைய கோவில்ல ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரத்துல அரச மரத்துக்கு கீழே தான் மகான் உட்கார்ந்து தவம் பண்ணுவார். அப்படி ஒரு தடவை அவர் உத்தரவு பேர்ல ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. அது ஒண்ணு மட்டும்தான் இப்ப வரைக்கும் இருக்கு. அந்த போட்டோல என்ன அதிசயம்னா, அவருடைய கண்ணு பார்த்தீங்கன்னா அவர் வேற எங்கேயோ பார்க்கிறார். அல்ல ஒரு நான் பர்சனலா அனுபவிச்சதை சொல்றேன். ஆனா நீங்க அந்த கண்ணை நேரடியா பார்த்தீங்கன்னா உங்களால எதையுமே யோசிக்க முடியாது, எதையுமே பேச முடியாது. நம்மளுடைய சமயம் என்ன சொல்லுது அப்படின்னா, கோவில் ரொம்ப ஆற்றலா இருக்கு அப்படின்னா நீங்க கோவிலுக்குள்ள போனீங்கன்னா எதுக்காக என்ன கேட்கணும்னு போனீங்களோ அதெல்லாம் எதுவுமே தோணாது, ரொம்ப அமைதியாயிருவோம். எப்படி சொல்ற, சட்டர் போட்ட மாதிரி அப்படியே ஸ்டாப் ஆயிரும், மனசே ஒரு நிமிஷம் நின்றும். அந்த அப்படி நிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஆற்றல் இருக்குங்கிறது உண்மை. அது எத்தனையோ நான் முருகன் கோயில்ல எனக்கு நடந்திருக்கு. திருப்பி எனக்கு நடந்த ஒரே ஒரு இடம் எது அப்படின்னா ஒடுக்கத்தூர் மகான் தான். அதுவும் அவருடைய கண்ணை பார்க்கும்போது அப்படி ஒரு ஆற்றல், அதை சொல்லவே முடியாது. நீங்க மறக்காம அந்த கோவிலுக்கு போகணும். இப்படி அவரை போட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த மகான் வந்து ரோட்ல, நடு ரோட்ல உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்பெல்லாம் ரொம்ப இந்த வண்டியெல்லாம் வராதப்போ இந்த மாட்டு வண்டிக்காரன் வரான். மகான் நடு ரோட்ல உட்காந்துருக்கிறார். உடனே அவன் சொல்றான், தள்ளி போப்பா தள்ளி போப்பான்னு. ஆனா இவர் அதை பத்தி எல்லாம் சட்டையே பண்ணல. ரொம்ப நேரம் கழிச்சு இவனுக்கு கோவம் வந்துடுது, யாரா இவன் போவே மாட்டான்னு சொல்லி ஏத்திட்டு போயிரும் சொல்லி மாட்டு வண்டி அவர் மேல ஏத்தி போயிடலாம்னு சொல்லி ஏத்துறான். கொஞ்ச நேரம் கழிச்சு இவன் என்ன பண்றான், ஏதோ பாறையில மோதின மாதிரி மாடு ரெண்டு பக்கமும் விழுகுது, வண்டி நாளா கழுண்டு விழுகுது, இவன் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். என்ன நடந்ததில்ல, காலையில எந்திரிச்சு பார்த்தா வண்டி கிண்டி எல்லாம் அப்படியே சதறி கிடக்கு, மூட்டை அந்த பக்கம் கிடக்கு. ஆனா மகான் அதே மாதிரி இருக்கிறார், மகான் அதே மாதிரி இருக்கார், இவனுக்கு மட்டும் அடிபட்டு இருக்கு. அப்பதான் நினைச்சான், நம்ம விளாண்டது சாதாரண ஆள் இல்லைன்னு சொல்லி இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சோன்னு போய் கிட்ட போய் பார்த்தா அவர்கிட்ட வந்து எந்த பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை. உடனே ஊர்ல போய் கூட்டிட்டு வரலான்னு பார்க்கும்போது ஊர்ல போய் கூட்டு வர பாக்குறாங்க. பார்த்தா மகானை காணும். திருப்பி போய் பார்த்தா இன்னொரு இடத்துல இருக்கார். இப்படி ஏகப்பட்ட அற்புதம். அது மட்டும் இல்லைங்க, மகான் வந்து மகான் உணர்ந்த பக்தர்களுக்கு வந்து கேன்சரை குணப்படுத்தி இருக்கிறார். குழந்தை கண் பார்வை தெரியாத குழந்தைக்கு கை வைத்து கண் பார்வை கொடுத்திருக்கிறார். உடனே நீங்க நினைச்சிடக்கூடாது, இந்த அற்புதம்லாம் நடக்குது, நம்மளும் போய் பா பார்ப்போம், நம்மளுக்கும் அற்புதம் நடக்கும் அப்படின்லாம் போகக்கூடாதுங்க. ஒரு மிராக்கிள் அப்படிங்கிறது பகவான் சத்ய சாய்பாபா சொல்லுவார், மிராக்கிள் is my visiting கார்டுங்கிறது. என்னன்னா, கடவுள் நம்ம கிட்ட பேச நினைக்கும் போது சில அற்புதங்களை நிகழ்த்துவார். ஆனா அந்த அற்புதங்களுக்காகவே கடவுளை கும்பிடணுங்கிறது முட்டாள்தனம். நிறைய பேர் அதான் சொல்றாங்க, என்னன்னா என் வீட்டுல எதுவும் அற்புதம் நடக்க மாட்டேது, நான் திருப்புகழ் பாடுறேன், கந்தர் அனுபூதி பாடுறேன், நடக்கும். ஆனா அதுக்கு நம்மளுக்கு தயாராகணுங்க. ஒரு பாத்திரமே கொதிக்காம எதுவுமே செய்யாம இமீடியட்டா சாப்பாடு செய்யணும்னா அதெல்லாம் முடியாது. மனசும் உடம்பு இந்த ஆத்மா எல்லாம் பக்குவப்பட பக்குவப்பட முருகன் ஒவ்வொரு கணமும் நம்ம கூட இருக்கிறார். இந்த மூச்சும் வழியாக உயிர் வழியாக முருகன் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அந்த அற்புதம் புரியும் போது இது எல்லாமே சாதாரணமா தெரியும். அப்படி மகானுடைய அற்புதங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். இந்த கோவிலுக்கு என்னை பேச கூப்பிடுறாங்க, நானும் சரின்னு சொல்றேன். தைப்பூசத்துக்கு மறாத நாள் இருபத்தி ஆறு நான் பெங்களூர் கிளம்புறேன். பெங்களூரு கிளம்பிட்டு அங்க போய் இறங்குறேன். இறங்கினோடனே அப்பதான் எனக்கு தெரியுது அந்த கோவில் யாருனால அடிக்கல் நாட்டப்பட்டது அப்படின்னா, நான் அனுதினமும் வணங்கக்கூடிய கிருபானந்த வாரியார் சுவாமிகள்னால அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த கோவில் கட்டியிருக்கிறாங்க. முதல்ல உள்ள போனோடனேயே பாலதண்டாயுதபாணி சுவாமி கோவிலுங்க. அந்த முருகனை பார்க்கணுமே, அட்டேங்க அப்பா. நான் ஒரு பதிவில் கூடி சொல்லியிருப்பேன் என்னன்னா, முருகனுடைய அழகை பார்க்கறதுக்கு பாவி போய் ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டானே, நாலாயிரம் கண்ணு வேண்டாமாங்கிற மாதிரி அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. அந்த முருகனை தரிசனம் பண்ணிட்டு நேராக அந்த சைடு வந்தோம்னா மகானுடைய ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதிக்குள்ள போனால் என்ன நடக்கும் அப்படின்னாங்க, இந்த திடீர்னு நம்ம மேலே பச்சை தண்ணி ஊற்றணும்னு மூச்சு வாங்கும் பாருங்க, அதே மாதிரி உள்ளுக்குள்ள மூச்சு வாங்குது, பேச முடியல. நான் நிறைய பேசணும், நம்ம ஏதாவது கேட்போம், என்ன இப்படி வை அப்படி வைன்னு எல்லாருக்கும் லிஸ்ட் இருக்கும்ல, அதே மாதிரி எனக்கும் நிறையா லிஸ்ட் இருக்குது. சொல்லலான்னு போட்டோம் போனப்போ அந்த லிஸ்ட்டு எதுவுமே இல்லை, நிலைத்த மௌனம் மட்டும்தான் இருந்தது. அந்த அருணகிரிநாதர் சொல்லுவார்ல, பேசா அனுபூதி பிறந்ததுவேன்னு சொல்ற மாதிரி அந்த பேசா அனுபூதி ஒடுக்கத்தூர் மகான் சன்னதியில் நடந்தது. அது பக்கத்துல ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கு, அது மேல மா பாலமுருகன் காட்சி கொடுக்கிறார். ஒடுக்கத்தூர் மகானுக்கு காட்சி கொடுத்த முருகனுடைய அருள் அப்படியே அங்க இருக்கு. முருகன் முருகன் வந்து அடிக்கடி ஒடுக்கத்தூர் மகானுக்கு காட்சி கொடுப்பாராம். அப்பதான் நான் நினைச்சேன், எங்கிருந்து எங்கேயோ கூட்டிட்டு வந்து அந்த மேடையில் உட்கார வச்சாங்க. அந்த மேடையினுடைய அந்த மேடையில யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னு நான் கேட்டப்போ உடம்பே ஒரு நிமிஷம் புல்லரிச்சிருச்சுங்க. வாரியார் சுவாமிகள் தொடர்ந்து எம் எஸ் சுப்புலட்சுமி, பட்டம்மாள்னு இந்த தமிழ்நாட்டில் இந்த உலகத்துல இருந்து அத்தனை ஜாமபானுகளும் பேசிய மேடையில் முருகன் என்னை பேச வைத்தார். காரணம், நான் அவர்கிட்ட சொன்னது ஒரே ஒரு பிரார்த்தனை தான் சொல்லுவேன். என்னன்னா, இந்த உயிரும் உடம்பு இருக்கிற வரைக்கும் முருகா முருகா முருகான்னு உன்னை சொன்னா போதும், உன்னை பேசினால் போதும். அருணகிரிநாதர் சொல்வார், ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்ம்பர். நம்ம பாடுறதை விட பேசும் பணியே பணியாய் அருள்வாய்ன்னு சொல்வார். இந்த அனுபவத்தின் மூலமாக நான் உங்ககிட்ட கேட்கறது ஒண்ணுதாங்க. என்னன்னா, முருகன்கிட்ட போய் எனக்கு இதை செய்யப்பா, எனக்கு இந்த கவலை இருக்கு அந்த கவலை இருக்குன்னுலாம் கேட்காதீங்க. ஒன்னே ஒன்று கேளுங்க. என்னன்னா, முருகா உனக்கு வந்து அத்தனை படவீடு இருக்கு, அத்தனை கோயில் இருக்கு, தங்கத்துல தேர் இருக்கு, உனக்கு நினைச்சா கோடி கணக்குல கொட்டி கோயிலை கட்டுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. ஆனா என்கிட்ட அதெல்லாம் கிடையாது. என்னால முடிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், முருகான்னு உன்னை கூப்பிட முடியும். எனக்குள்ள வாப்பான்னு முருகனை கூப்பிட்டீங்கன்னா ஓடோடி வந்துடுவார். ஏன்னா குழந்தை கடவுள், குழந்தையை விட மனசு ரொம்ப ரொம்ப இலகிய கடவுள் யாருன்னா கலியுகத்துல முருகப்பெருமான் மட்டும்தாங்க. முருகான்னு ஒரு தடவை சொன்னா போதுமா, ஓடோடி வந்து தலை மேல ரெண்டு பாதத்தை வச்சு நம்ம தலையெழுத்தை அழிக்கக்கூடிய கடவுள், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். வேலுண்டு வினையில்லை. நன்றி.